இந்த வரிகளை நான் பாடும்போது நீங்க உங்களை கட்டாயப்படுத்தி பாட வேண்டாம். இல்ல பிரதர், இது என் சாட்சி தான், உங்களை போல இந்த வரி எனக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்றவங்க மாத்திரம் நீங்க என் கூட பாடினா போதும். நான் கையை உயர்த்துங்க பாடுங்கலாம் சொல்லவே மாட்டேன். If this is real in your life and if this is applicable to you also, join with me in singing this. ஞானிகள் மத்தியில் அழைத்தது அதிசயம். அதுதான் பெரிய மிரக்கலே. ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னையும் அழைத்தது அதிசய. நான் இதற்கான பாத்திரனல்ல, இது கிருபையே வேறொன்றுமில்ல.